தருமபுரி தொகுதியில இந்த முறையும் பரபரப்புக்கு பஞ்சமல்லாமல் நடந்து முடிந்திருக்கிறது பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு. பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியில நடந்த ஒரு சம்பவம் என்பது மிகப்பெரிய அளவிற்கான அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அங்க என்ன நடந்தது என்பதை மிக விரிவா பார்க்கலாம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில பெண்ணாகரம், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், தருமபுரி, மேட்டூர் என்று 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதி, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி எப்படி முதன்மையான பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையோ அதே மாதிரி பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதி 234 தொகுதிகளில் முதன்மையான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொகுதி என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அந்த பெண்ணாகரம் தொகுதிக்குட்பாக தான் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலமான ஒகேனக்கலும் அடங்கியிருக்கு. இந்த ஒகேனக்கலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஒரு பூத்துல திமுகவினர் 200 மீட்டருக்கு அப்பால் இருந்து வாக்கு கேட்டதாக சொல்லப்படுது. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினும் 200 மீட்டருக்கு அப்பால் இருந்து அங்கே வாக்களிக்க வரக்கூடிய முதியோர்களுக்கு உதவி செய்து கொண்டு அங்க களப்பணியாற்றிருக்கிறாங்க, பூத் வேலைகளை கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்பொழுது அங்க வந்திருந்த ஒகேனக்கல் காவல் நிலையத்துடைய இன்ஸ்பெக்டர் திரு சுரேஷ் அவர்கள் அங்க இருந்தவர்களை எல்லாம் தன்னுடைய போலீஸ் பாணியிலேயே விரட்டி இருக்கிறார். ஆனால் அங்க விசாரித்த போது சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, நாங்க எல்லாருமே அனைத்து கட்சியிலுமே 200 மீட்டருக்கு அப்பால் தான் இருந்தோம். ஆனால் அங்க வந்த போலீஸ்காரரை ஒருமையில எல்லாரையும் பேசுனதா ஒரு தகவல் உண்டு. அப்படியாக பேசிட்டு இருக்கிறப்ப திமுகவுடைய மாநில நிர்வாகி அந்த பூத்தை சேர்ந்தவர், மாநில வர்த்தகர் அணி துணை செயலாளராக இருக்கக்கூடியவர் திரு தர்மச்செல்வன் அவர்கள். அப்படியான தர்மச்செல்வன் அவர்களுக்கும் போலீசாருக்கும் கடுமையான வாக்குவாதம் அங்கே ஏற்படும். திரு சுரேஷ் அவர்கள் தர்மச்செல்வனை ஒருமையில பேசுறாருன்ற குற்றச்சாட்டை தர்மச்செல்வன் முன்னிறுத்தி அவர்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. நாங்களாம் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நான் ஆளுங்கட்சியை சார்ந்த மாநில நிர்வாகி, என்னையே நீ உரிமையில பேசி உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரம் பாரு, நீ யாரு உன்னை பாக்குற பாருன்னு இவர் விடாபடியா பேச, அவரை காவல்துறையை சேர்ந்த சுரேஷ் அவர்களும் நீ எங்க வேணாலும் போய் பார்த்துக்கா, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, நான்லாம் எப்பயோ ஆட்சியில் அதிகாரத்துல இருக்கிறவன் அப்படின்னு அவர் அதிகாரி என்கின்ற ரீதியில அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் முற்றிருக்கு. அங்க பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர்கள் அங்க இருந்தவர்கள் இரண்டு பேரையும் சமாதானப்படுத்த முயற்சிக்கிறாங்க. நீங்க இதுல ஒண்ணு கவனிக்கணும். விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு சம்பவத்தை நேற்று நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அதிமுகவினர்கள் பூத்துக்குள்ளாக ஓட்டு போடுற இடத்துக்கே அதிமுக துண்டை போட்டுக்கிட்டு ஓட்டு சேகரிச்சிருக்கிறாங்க. நம்ம அதிமுக விசிக கள்ள கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. அவங்க அதிமுக ஓட்டு கேட்டாங்களா விசிக ஓட்டு கேட்டாங்களான்றது தெரியல. அப்படியாக அவர்கள் போறப்ப பாமகவினருக்கும் விசிகாவுக்கும் சின்னதா ஒரே சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா அதுல விசிகவினர் இங்கன்னா இரண்டு பேர் களமாடுறாங்க, மூன்றாவது விசிகாவும் களமாடுது. விசிகவினர் அதிமுகவுக்கு ஆதரவா பாமகவினர்கிட்ட வம்பு இழுத்துருக்காங்க. இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும், அதிமுக விசிக கள்ள கூட்டணி அப்பட்டமா அதுல வெளிப்பட்டு இருந்துச்சு. ஆனா இந்த இடத்துல பாருங்க, மிக நுட்பமாக இரண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தி இருக்கிறது பாமக. இதுதான் மருத்துவர் ஐயா அவருடைய வளர்ப்பு. எந்த பதற்ற நிலையும் இல்லாமல் மக்கள் ஒருங்கிணைந்து ஒரு ஜனநாயக கடமையாற்றணும், தேர்தலை அமைதியாக நடத்தணும்ன்ற முயற்சியில பாமகவினர் ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க. இப்படியாக தர்மச்செல்வன் அவர்களுக்கும் காவல்துறைக்கும் வாக்குவாதம் கடுமையாக போயிருந்திருக்கு. ஒரு கட்டத்துல காவல் அதிகாரியை பார்த்து நீ குடிச்சிருக்கிறியா அப்படின்னு இவரும் கேட்டிருக்கிறாரு. நீங்க திமுக பிரமுகர்களுக்கு எல்லாமே ஒரு பெரும்போக்கான தன்மை மனசுக்குள்ளார இருந்துட்டு இருக்கும். நம்மளாம் ஆளுங்கட்சியா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அதிகார தோரணையிலே இருந்திருப்பாங்க. ஒரு கிளைச்சாளருக்கு அந்த பக்குவம் இருக்கும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாகவே இருந்தாலும் கூட தன்மையாக நடந்து கொள்வார்கள். அவங்க எத்தனையோ போராட்டத்தை பண்ணுவாங்க, 5 வருடம் மக்களுக்காக குரல் கொடுப்பாங்க. ஆனா திமுகவை சேர்ந்த கிளைச்சாரு அந்த தேர்தல் அப்பதான் வெளியே வருவார். ஆனால் அவருக்கு அந்த அப்படியே ஒரு நாங்களாம் ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க, நாங்களாம் யார் தெரியுமா அப்படின்ற இது இருக்கும். ஆனா இவங்க 5 வருஷமும் போராடிக்கிட்டு அதிக தேர்தல் இருக்கும் அப்படின்றதா இருக்கும். இப்படியாக திமுகவிற்கும் காவல்துறைக்கும் மோதல் முற்றுகின்ற போது பாமகவினர் தான் அங்கே தடுத்து நிறுத்தி அங்கே எந்த ஒரு அசம்பாவிதத்தையும் ஏற்படுத்தி விடாமல் நீங்க அமைதியா தேர்தல் நடக்கணுங்க, நீங்க போங்க அப்படின்னு காவல்துறையும் தர்மச்செல்வன் அவர்களையும் சமாதானப்படுத்தியிருக்கிறாங்க. நான் இந்த காணொலியை எதுக்கு பதிவிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, இதுல பாமகவினர்கள் எந்த அளவிற்கு அரசியல் பக்குவப்பட்டிருக்கிறாங்க என்பதை நாம புரிஞ்சு வந்திருக்கோம். அந்த இடத்துல விழுப்புரத்துல நடந்த மாதிரி விசிகவினர் தலையிட்டது போல, தலையிட்டு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணது போல அங்க பாமகவினர் ஏற்படுத்தல. இது நமது கிராமம், நமது தொகுதி, நமது நாடு, நமது மாநிலம் என்கின்ற நல்ல நடப்படியோட தேர்தல் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த பண்பாடு தான் தமிழர் பண்பாடு. அது பாட்டாளி மக்கள் கட்சியினர்கிட்ட மட்டும் இருக்கிறது தான் இப்பொழுது மிகப்பெரிய பலமா இருந்துகிட்டு இருக்கு. இதை கடந்து பாட்டாளி மக்கள் கட்சியை போன்று மற்றவர்களும் அப்படியான ஜனநாயக பாதைக்கு திரும்பும். நன்றி.